வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வபாத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று இஸ்லாமிய சமூகம் மேற்கத்தியவாதிகளுடைய சிந்தனைக்கும் செயல்களுக்கும் உட்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னாவை விட்டவர்களாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வழிமுறைகள் நமக்கு ஒரு எதிராக, விருப்பமில்லாததாக, அதை நாம் செய்வதனால் ஒரு கௌரவம் கண்ணியம் இல்லாமல் இருப்பதாக நாங்கள் நினைக்கின்றோம். இன்று நம்முடைய நடைமுறைகள், நம்முடைய வாழ்நாளில் ஏற்படக்கூடிய முக்கிய அம்சங்கள், திருமணங்கள், இப்படியான எதுவாக இருந்தாலும் அந்த மேற்கத்தியவாதிகளுடைய சிந்தனையும் செயல்களும் எம்மை அது ஊக்குவிக்கின்றது, ஆசைப்படுத்துகின்றது. அதுதான் நமக்கு விருப்பமானதாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய அந்த வழிமுறைகள், அவர்கள் செய்து காட்டிய அந்த கம கர்மங்கள் எல்லாம் நமக்கு ஒரு வெறுப்பாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த நற்கூலி, இவைகள்லாம் எப்ப கிடைக்கும் என்று சொன்னால் நபிகளாருடைய வழிமுறையில் தான் கிடைக்கும். அந்த வழிமுறை இல்லாமல் வேறு எந்த வழிமுறையில் நாங்கள் எத்தனை நல்ல கர்மங்களை செய்தாலும் அது பயனற்றது, நன்மையற்றது. இன்றைக்கு பொதுவாக இது ஒரு நவீன காலம், நாம் நாமளாக நினைச்சிட்டு இருக்கின்றோம். வளர்ந்து வரக்கூடிய காலம், புதிய புதிய விஷயங்கள் எல்லாம் தெளிவாகின்ற காலம். இதுக்கு அறிஞர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்னென்றால், புதிய புதிய விஷயம் வருது என்று சொன்னால் அப்ப இதுவரைக்கும் நமக்கு தெரியாம இருந்ததென்றால் அப்ப நம்ம ஜாகிலியத்தில் தான் இருந்திருக்கிறோம், அறியாமையில் இருந்திருக்கின்றோம். புதிதாக இந்த விஷயங்கள் வரும் பொழுது நாம் இப்போது தெரிஞ்சு கொள்கிறோம் என்றால் அப்ப இதுக்கு முன்னாடி நாங்கள் தெரியாம இருந்திருக்கின்றோம். அன்புள்ள சகோதரர்களே, ஒவ்வொரு மனிதனும் அன்றாடம் செய்யக்கூடிய அவருடைய வாழ்விலே இருக்கக்கூடிய சில விஷயங்களை நாங்கள் கொஞ்சம் பார்க்கலாம். கொஞ்சம் நாங்கள் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் மேற்கத்தியவாளுடைய சிந்தனைகள், செயல்கள் நமக்குள்ள பூந்துகிட்டு இருக்கின்றது. உதாரணமாக முடிவற்றது மார்க்கம் இதுக்கு ஒரு போதனை காட்டிருக்கின்றது.
ஆனா இன்னைக்கு எப்படி வெட்டுறோம்? என்னென்னமோ கட்டிங்கன்னு அதுக்கு ஒவ்வொருத்தர் பேர் வச்சிருக்கிறோம். தலையில காவாசியை வெட்டுறோம், அறவாசியை வெட்டுறோம், ரெண்டா பொளந்து வெட்டுறோம். ஒன்று நெடுசா இருக்கு, ஒன்று குட்டியா இருக்குது, அது நமக்கு சுவையா இருக்கு. இது நபிகளார் காட்டிய வழிமுறையா என்றால் இல்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் செய்த சஹாபாக்கள் காட்டிய வழிமுறையா என்றால் இல்லை. அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, அப்ப இதை நாங்க புரிஞ்சு கொள்ளணும். இது யாருடைய வழிமுறை, யாருடைய வழிமுறை என்பதை நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய தலைமுடி எவ்வாறு இருக்க வேண்டும் என்று வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள், செய்து காட்டியிருக்கிறார்கள். அந்த முறையில தான் நாங்கள் அதை வச்சுக்கொள்ளணும். அதுக்கு மாற்றமான முறையில் செய்யும் பொழுது மேற்கத்திய ஒரு சிந்தனை நமக்குள்ள வருகின்றது. இப்போ இளைஞர்களை பாருங்க, சில பேர்கள் கையில பட்டி போட்டுக்கிறாங்க. ஒரு காலத்துல பட்டி போடுறதுன்னா அது நாக்கித்தான் போடுறது. இன்றைக்கு யார்கிட்ட வசதி வாய்ப்பு கூடுதோ, பண வசதி கூடுதலா இருக்குதோ, அவரோட கையில் ஒரு பட்டி இருக்கும், கழுத்துல ஒரு சங்கிலி இருக்கும், காதுல ஒட்டி இருப்பார்கள். அப்ப இதுக்கு என்ன நம்ம அர்த்தம் வச்சிருக்கோம்? வெள்ளி தான் நமக்கு போடலாமே, ஆண்களுக்கு வெள்ளி பாவிக்கலாமே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆண்களுக்கு வெள்ளிய வெள்ளியை அனுமதித்திருக்கிறார்கள். எப்படி அனுமதித்திருக்கிறார்கள்? ஒரு மோதிரம் போட்டுக்கலாம், வெள்ளியால ஒரு மோதிரம் போட்டுக்கலாம். இதுதான் முறை. இந்த மோதிரம் எந்த விரல்ல போடுவது? அதுலயும் பிரச்சனைக்கு சின்ன விரல்ல போடுவதா, அதுக்கு அடுத்த விரல்ல போடுறதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸ்டாம்ப் பண்ணுவார்கள், சீல் பண்ணுவார்கள். அப்ப அதுக்கு சின்ன விரல்ல தான் போட்டிருந்தார்கள். ஒரு கருத்து, அதுக்கு அடுத்த விரல்ல போடுறதா சின்ன விரலுக்கு போடுறதா? இன்றைக்கு எல்லா விரல்லையும் போட்டிருக்கிறார்கள். அப்ப இது எங்கிருந்து வந்த சிந்தனை? யோசிச்சு பார்க்கணும். எனவே வெள்ளி அனுமதி என்றதுனால நம்ம மூக்குல குத்திக்கலாமா, காதுல குத்திக்கலாமா, அல்லது நெத்தியில் அடிச்சுக்கலாமா? எனவே நபிகளார் காட்டிய வழிமுறைகள் நமக்கு உசிதமாக இல்லை. மேற்கத்தியவாதிகள் காட்டுகின்ற அவங்க என்ன சொன்னாலும் அது நமக்கு ருசியா இருக்கின்றது. எனவே இதுதான் அந்த ஈமானை பறிக்கின்ற காரியங்களாக இருக்கின்றது. சில பேர் நம்ம லேசா நினைச்சிட்டு இருக்கிறோம். நபிகளாருக்கு மாறு செய்து கொண்டு அவர்கள் காட்டிய வழிமுறைகளை வெறுத்து கொண்டு ஒரு நாளும் நம்ம நல்ல காரியங்களை நல்ல அமல்களை அடைய முடியாது, கூலிகளை அடைய முடியாது. சில அறிஞர்கள் சொல்லுவார்கள், இப்ப நம்ம எல்லாரும் தொழுகைக்கு வந்திருக்கணும், தொழும் போதும் ஹராம் செய்கின்றோம், தொழும் போதும் ஹராத்தோடு தொழுகின்றோம். அது எப்படி?
கரண்டை காலு கீழே ஆடை அணியக்கூடாது. நம்மளோட ஃபேண்டெல்லாம் எப்படி இருக்கு? கரண்டை காலு கீழே தான் இருக்கு. அப்ப ஹராத்தோடு தொழுகின்றோம். அதனால சில அறிஞர்கள் இப்படி போடாதீங்க போடாதீங்க சொல்லி சொல்லி கேட்காதனால இந்த தொழுகை நேரத்திலேயாவது கொஞ்சம் ஒசத்தி விடுங்க, இந்த தொழுகை நேரத்திலேயாவது ஹராம் இல்லாம தொழுங்க, ஹராத்தோடு தொழுகின்றோம். யோசிச்சு பார்க்கணும். ரெண்டாவது, தாடி இல்லாம தொழுகின்றோம். அப்ப ரெண்டு ஹராம் செஞ்சு கொண்டு தொழுகை நடத்துகின்றோம். அப்ப இந்த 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 தொழுகை அல்லாஹ்விடத்தில் எப்படி கபூலியத்தாகும் நம்ம யோசிக்கணும். எனவே இந்த தாடியை வைக்க கூடாது, இதுல நமக்கு இன்பம் இல்லை, விருப்பம் இல்லை. யாருடைய சிந்தனை? மேற்கத்தியவாதி சிந்தனை. அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி ஒவ்வொன்றாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பேர் மட்டும்தான் நம்மளோட முகம்மதும் அகமதும் இப்ராஹிமும், நம்முடைய எல்லா செயல்களும் மற்ற சைட்டுக்கு போயிடுச்சு. எனவே நாங்கள் மாற்றங்களை ஏற்படுத்தணும். எனக்கு ஹீரோ, எனக்கு முன்மாதிரி எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் கண்மணி என்று சொல்கிறோம்? நம்முடைய கண்மணி, நம்முடைய உடலில் மிக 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 உன்னதமான ஒரு விஷயம் இந்த கண். அப்படித்தானே? இது யாருக்கும் தானம் கூட கொடுக்க மாட்டோம், எதுவும் செய்ய மாட்டோம். கண்மணி. இந்த கண்மணி என்று யாருக்கு சொல்றோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியானால் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைதான் நமக்கு கண்மணி. எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் ஒவ்வொரு விஷயங்கள் செய்யும் பொழுதும் இது அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டிய வழிமுறையா, இது அல்லாஹ்வுடைய அல்லாஹ் காட்டிய வழிமுறையா, அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டிய வழிமுறையா, இதை அல்லாஹு தஆலா அங்கீகரிப்பானா விரும்புவானா என்பதை நாங்கள் பார்க்கணும். அப்படி இல்லை என்றிருந்தால் நமக்கு நன்மையற்ற காரியமாகிவிடும். இந்த மாதிரி நம்ம சிந்திச்சோம் சிந்திச்சோம் என்று சொன்னால் ஏகப்பட்ட விஷயங்களை எங்களால் காண முடியும். மேற்கத்தியவாருடைய சிந்தனைக்கும் மேற்கத்தியவாருடைய செயல்களுக்கும் நாங்கள் உள்ளாகிட்டோம். எனவே தௌபா செய்ய வேண்டும். நபிகளாருடைய சுன்னாவை தேடி தேடி நாங்கள் பின்பற்றணும். இந்த சமூகத்துக்கு எதெல்லாம் நலவோ, எதெல்லாம் ஹைரோ, எதெல்லாம் நன்மைக்குரியதோ அது எல்லாத்தையுமே ரசூலா காட்டிட்டார்கள். இதுவரைக்கும் இந்த உலகம் அலைவு அழியும் வரைக்கும் இந்த சமூகத்துக்கு எதெல்லாம் இடரோ, எதெல்லாம் பாவமோ, எதெல்லாம் தேவையில்லையோ அதையெல்லாம் தவிர்க்குமாறு முழுமையாக காட்டி தந்துட்டார்கள், முழுமையாக காட்டி தந்துட்டார்கள். எனவே நாளை மறுமையிலே நாங்கள் சொர்க்கம் போவதற்கு நபிகளாருடைய சிஃபாரிசு நமக்கு அவசியம். அவர்கள் தான் அல்லாஹ்விடத்திலே மன்றாட வேண்டும் இந்த நம் ஒவ்வொருத்தரையும் சொர்க்கத்தில் கொண்டு சேர்ப்பதற்காக.
அதற்கு மிக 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 தேவை அன்னாருடைய போதனை, அன்னாருடைய வழிமுறை. அவ்வாறு அவர்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்து காட்டினார்களோ அந்த வாழ்க்கையை நாங்கள் முழுமையாக கடைபிடிக்கணும். வெறுப்போடு அல்ல, விருப்பத்தோட, ஆசையோட, அதில் தான் சுவை இருக்கின்றது என்பதை விரும்பி பின்பற்றக்கூடிய ஆக வேண்டும். எனவே நமக்கு ஹீரோ, நமக்கு முன்மாதிரியும், நாம் எந்த ஒரு ஸ்டைல் எடுத்தாலும் அது எல்லாத்தையும் விட பொருத்தமான மிகவும் விருப்பமான நல்ல ஒரு முறை என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த முறை. அந்த முறையை பின்பற்றுவதற்கு எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.